വെള്ള എല്ലാരും കൊറേ പേരും ഒക്കെ ഇവിടെ എത്തിച്ചു ഇനി അറിയില്ല പുറത്തിറങ്ങാൻ പറ്റാത്തവസ്ഥ இன்னும் சில நிமிடங்களில் நாங்கள் மரணிக்க கூடும் ஏதாவது செய்து யாருக்காவது தகவல் கொடுத்து எங்களை மீட்க உதவுங்கள் என்று கதறிய குரல் அடுத்த வீட்டுக்காரர் எதிர்த்த வீட்டுக்காரர் யாருனே தெரியாத ஐந்து குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என தன் கடைசி மூச்சு வரை வயநாடு மக்களை காப்பாத்த வயநாட்டிலிருந்து வந்த முதல் குரல் இனி கேட்காது என்றதும் மொத்த கேரளாவும் கலங்கியுள்ளது மொத்த கேரளாவும் கண்ணீர் விடும் அளவிற்கு நீத்து ஜோஜோ என்ன செய்து விரிவாக பார்ப்போம் கடந்த முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி இருக்கும் வயநாடு மருத்துவ அறிவியல் நிறுவனத்துக்கு அதாவது விம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஃபோன் வருது நான் நீத்து பேசுறேன் நானும் தான் ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு ஒருவித பதட்டத்துடன் பேச்ச தொடங்குறாங்க ീതുവാണ് പിന്നെ നീതുമാണ് പിന്നെ ഉരുള പൊട്ടിട്ടുണ്ട് ഞങ്ങളൊക്കെ വീട്ടിൽ ഒക്കെ വെള്ളം ഒന്ന് ആരോടെങ്കിലും പറയാനോ സാറും ഞാൻ വിളിച്ചിട്ടുണ്ട് ഒന്ന് ഒന്നാരോടേന്ന് പറഞ്ഞിട്ട് ഞങ്ങളിന്ന് രക്ഷപ്പെടുത്ത ചുരമല എവിടെയാണ് ചുരം മല ഇപ്പോഴുണ്ട് അവിടെ മെലാറിഞ്ഞ് പോന്നത ആണോ വീട്ടിലൊക്കെ ആണല്ലേ ശരി നീയൊരു കാര്യം ചെയ്യാം ഫോണിന്റെ ചാർജ് തീർക്കണ്ട അത്യാവശ്യ കോൾസ് മാത്രം എടുത്താൽ മതി നെറ്റ് ഓൺ ആക്കി ഓഫ് ആക്കി കേട്ടോ അപ്പൊ ചാർജ് ഉണ്ടാവില്ല പിന്നെ നിങ്ങൾക്ക് എന്തെങ്കിലും എമർജൻസി വന്നാൽ വിളിക്കാനുണ്ടാവില്ല അപ്പൊ അതുകൊണ്ട് ഏറ്റവും ഏറ്റവും എമർജൻസി ആയിട്ടുള്ള കോൾസ് മാത്രം യൂസ് ചെയ്യോളിച്ചിട്ടുണ്ട് ശരി ശരി என் வீட்டை தண்ணி சுத்திருச்சு நிறைய பேர் இங்க இருக்கும் எங்களை மீட்க யாருக்காவது தகவல் கொடுங்க யாரையாவது வர சொல்லுங்கன்னு பதட்டமா பேசுறாங்க சில நிமிடங்களுக்கு அப்புறம் விம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீத்துக்கு கால் பண்றாங்க ஏன்னா கால் பண்ணது ரெண்டாவது நீத்துட்ட பேசுனது ஹாஸ்பிட்டல் இருந்த டியூட்டி மேனேஜர் அவருக்கு நீத்துவ நல்லாவே தெரிஞ்சிருக்கு திடீர் എല്ലാരും പേരും ഒക്കെ ഇവിടെ എത്തിച്ചു ഇനി അറിയില്ല പൊറത്തിറങ്ങാൻ പറ്റാത്ത അവസ്ഥ ശബരിമല ഹൈസ്കൂൾ റോഡ് ഇപ്പം നിങ്ങൾ എല്ലാരും എവിടെയുള്ളത് ഇപ്പൊ ഞങ്ങൾ ഞങ്ങളുടെ വീട്ടിൽ തന്നെയാണ് പശാകത്തൊക്കെ വെള്ളമാണ് താഴെയുള്ളവരൊക്കെ എങ്ങനെ രക്ഷപ്പെട്ട് വന്നു ഞങ്ങൾക്ക് അറിയില്ല അറ്റാദ്യ വെള്ളമായിരുന്നു അല്ല ഇപ്പൊ നിങ്ങൾ ഒരുമിച്ച ഒരു സ്ഥലത്താണോ ഉള്ളത് അതെ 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 ആണോ സ്കൂളിന്റെ ഇച്ചിരി വന്നാൽ ഞങ്ങളുടെ വീട്ടിലാണുള്ളത് അല്ല നിങ്ങൾ പോയാൽ നിങ്ങൾക്ക് അങ്ങനെയല്ല അതായത് ഞങ്ങളുടെ വീട്ടിലാണ് ഞങ്ങളുടെ വീടിന്റെ ആണ് കൂടെ സൈഡിൽ കൂടെയാണ് വന്നത് അപ്പൊ താഴെയുള്ള വീടുകളിലുള്ളവരൊക്കെ ഇപ്പൊ കുറെ പേര് നമ്മുടെ വീട്ടിലെത്തിയിട്ടുണ്ട് ഓക്കെ இரண்டாவது முறை நீத்து பேசுவதை கேட்டால் நமக்கே கலக்கம் ஏற்படுது எங்க வீடு ஃபுல்லாவே தண்ணீர் பக்கத்து வீட்டுல இருந்தவங்க எதிர்த்த வீட்டுல இருந்தவங்க எல்லாரும் எங்க வீட்டுல தான் இருக்காங்க தயவு செஞ்சு காப்பாத்துங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா நாங்க யாருமே இங்க இருக்க மாட்டோம்னு சொல்லி கதறி அழுகிறாங்க உடனே எதிரில் பேசுற நபர் தீயணைப்பு துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் கொடுக்க மீட்புக் குழுவினர் நீத்துவின் வீட்டை நோக்கி படையெடுத்திருக்காங்க இந்த கொடூர சம்பவம் குறித்து முதலாவதா வெளியே தகவல் கொடுத்தது நீத்து தான் ஆனா விடாம பேய் மாதிரி பெய்த மழை ரோட்ல சரிஞ்சு கிடந்த மரங்கள் சொல்லப்போனா ரோடே இல்ல கூடுதலா ஓடைக்கு மேல இருந்த ஒரு பாலம் இடிஞ்சதுனால மீட்புக் குழுவினரால வேகமா போக முடியல இது இன்னொரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு இதனால மீட்பு குழுவினர் நீத்து வீட்டை நெருங்கிறதுக்குள்ள மண்ணோடு சேர்ந்து வந்த தண்ணீர் நீத்துவ அடிச்சுட்டு போயிருக்கு நீத்து விம்ஸ்ல செயல் அதிகாரியா வேலை செய்யறாங்க நீத்து கூட வேலை செஞ்ச மூணு பேர் இந்த நிலச்சரிவுல மரணம் அடைஞ்சிருக்காங்க நீத்து கூட தான் அவங்க கணவர் ஜோஜோ அவங்களோட அஞ்சு வயசு மகன் நீத்து மாமியார் எல்லாரும் இருந்திருக்காங்க இது தண்ணி வெளியேறின சேர்ந்தவங்க எதிர்த்த வீட்டை சேர்ந்தவங்க யாருனே தெரியாத அஞ்சு குடும்பத்தினர்னு மொத்தம் ஆறுக்கும் அதிகமான குடும்பத்தினரை நீத்து தான் சேஃபா இருக்கிறதுக்காக தன்னோட வீட்டுல அடைக்கலம் கொடுத்திருக்காங்க ஆனா கடைசியா நீத்து கணவர் அவங்களோட மகன் நீத்து அடைக்கலம் கொடுத்தவங்கன்னு எல்லாரும் தப்பிச்சிருக்காங்க நீத்து மட்டும் எங்க போனாங்கன்னே தெரியல விடிஞ்சதுக்கு அப்புறம் மீட்பு படையினரோட நீண்ட தேடுதலுக்கு அப்புறம்தான் நீத்து ஜோஜோவுடைய உடல் சடலமா கிடைச்சிருக்கு இப்ப நீத்துவால் காப்பாற்றப்பட்ட நபர் நீத்து குறித்து பேசும் வீடியோ கடும் சோகத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கு என்னோடய வீட்டில் தண்ணி வந்ததால நாங்கள் குடும்பத்தோட மாடிக்கு போனோம் எல்லாரையும் கீழே வச்சுட்டு நான் மட்டும் டெரஸில் போய் பார்த்தேன் அப்போ எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு ஏன்னா எங்கள் வீடை சுற்றி இருந்த எந்த வீடுமே இல்லை எல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு உடனே கீழே வந்து எப்படியாவது வெளியில் போயிடலாம்னு என்னோட குடும்பத்தினரை வெளியில் கூப்பிட்டு வந்தேன் அங்கேருந்து நேராக நீத்து வீட்டுக்கு தான் போனேன் எங்கள் ட்ரெஸ்லாம் ஃபுல்லாக நனைஞ்சதுனால நீத்து அவங்க வீட்டில் இருந்த ட்ரெஸ் எடுத்து தந்தாங்க என்னோட மனைவிக்கு அவங்களோட நைட்டியை கொடுத்தாங்க நாங்கள் மட்டும் இல்லை ஏற்கனவே நீத்து வீட்டில் இருபத்தஞ்சு பேருக்கும் அதிகம் இருந்தாங்க எல்லாருக்கும் சுடு தண்ணீர் போட்டு தந்தாங்க ஒரு மாதிரி சவுண்ட் கேட்டுட்டே இருந்துச்சு அப்போதான் ரெண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டு தண்ணி மொத்தமும் நீத்து வீட்டுக்கு மேலயுமே வந்துருச்சு ஒவ்வொரு ரூம்லயும் ஃபேமிலியா பிரிஞ்சோம் நீத்து ரெண்டாவது ரூம்ல இருந்தாங்க அதாவது சைடு ரூம்ல இருந்தாங்க மொத்தமா முப்பது பேர் இருந்திருப்போம் அதுல கொஞ்ச பேர் இன்னொரு ரூம்லயும் இன்னும் சிலர் இன்னொரு ரூம்லயும் இருந்தாங்க நீத்துஸ்பண்ட் அப்பப்ப நீத்து சத்தம் போட்டுட்டே இருந்தார் நீத்து எங்க கூட ரூம்ல இருந்தாருன்னு நினைச்சிருக்காரு ஆனா நீத்து இருந்தரும் ரூம் மொத்தமா இடிஞ்சு தண்ணில அடிச்சிட்டு போயிடுச்சு அதுக்கப்புறம் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மழை மாதிரி இருக்கிற மேட்டு பகுதியில ஏறி வந்துட்டோம்னு சொல்லிருக்காரு முப்பது பேரோட உயிரை காப்பாத்தின நீத்து இப்ப இல்லைன்றத யாராலையும் ஏத்துக்க முடியல நீத்துக்காக இப்போ மொத்த கேரளாவும் கண்ணீர் சிந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல